ஒரே மாசத்துல தேட்டரில் ஒரு படம், ஓடிடியில் ஒரு படம்னு சொல்லி விஷால் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அஜித்துக்கும் நயன்தாராக்கும் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அடுத்த படத்தில் அவங்க நடிக்க போறாங்களாம். மீண்டும் வேப்ப மரம் ஏறிய வேதாளம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைட்டிலும் வந்து பயங்கரமாக இப்போ போயிட்டு இருக்கு. இந்தியன் 2 படம் ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினியை கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ரஜினி வரல. ஏன் கமலுக்கும் ரஜினிக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தமிழ் சினிமாவை தாண்டி வேர்ல்டு சினிமாவில் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளானப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் படத்தோட பயோபிக் எடுத்ததுலேயே சென்சார் பிரச்சனைகள் சொல்லி நிறைய விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. இப்படியே இருக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜி சினிமா பிரசன்ஸ், இது சினிமா 360. நான் உங்கள் விஜய் டாமினிக். வாரம் வாரம் ஆரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி விஷால் எப்பவுமே ட்ரெண்டில் இருக்கும்னு ஆசைப்படுவார். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ரத்னம் படம் வரும்போது ப்ரொமோஷனாக இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி எலெக்ஷனுக்கு அவர் ஓட்டு போட போன விதமாக இருக்கட்டும். சைக்கிளில் ஓட்டு போட போனார். ஏன்னு கேட்டால், என்கிட்ட காரும் இல்லை, பைக் இல்லை, என்கிட்ட இருந்த காரெல்லாம் வந்து வித்துட்டேன், எங்கள் அப்பா அம்மா தான் கார் வச்சுக்கிறாங்க, நான் வந்து அதனால் சைக்கிள் வாங்கிட்டேன்னு சொல்லி பல விஷயத்தை பண்ணி ட்ரெண்ட் ஆனார். இன்னொரு பக்கம் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னாரு, நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்கன்னாரு. இப்படியே ட்ரெண்டில் பேசப்பட்ட விஷாலோட ஒரு படம் ஒன்று வந்தது, ரத்னம் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த படம் வந்து மக்கள்கிட்ட வெகு சிறப்பாக வருன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, ப்ரொமோஷன் எப்படி பண்ணாங்கன்னா, வீடு வீடாக ஹரி போய் வந்து எல்லாத்தையுமே சொன்னார். ஹரி டைரக்டர் ஹரி எல்லா வீட்லையுமே போய் படத்தை வந்து பாருங்க, படத்தை வந்து பாருங்க அப்படின்னாரு. படத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் எல்லாருமே ஹரி வீடு எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா படம் அந்தளவு இருந்தது. இப்போ இந்த மாதத்தில் ஓடிடியில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, தேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து வீடியோட இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்னம் படம் வந்து ரிலீஸ் ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வெளியாகி இன்னும் ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகல. ஆனால் அதுக்குள்ளே அமேசான் பிரைம் ஓடிடியில் வந்துருச்சு. அதுதான் ரொம்ப ஷாக் ஆகும். என்னடா அது, இது என்ன புதுசாக நீங்கள் கேட்கலாம். ஒரு படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி 15 நாள் ஓடினதுக்கப்புறம் தான் அந்த படத்தை நான் வாங்குவேன்னு வந்து ஓடிடி ஒரு ரூலை போட்டிருக்கேன். அது நமக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த ரூல் போட்டதுக்கு அப்புறமாவே கிட்டத்தட்ட அதை வாங்கி பப்ளிஷ் பண்ணுறதுக்குலாம் ஒரு 30 நாள் ஆகிடும் அந்த லீகல் இது முடிகிறதுக்கே. ஆனால் 25 நாள்லேயே வந்து தேட்டரில் ஒன்று ஒரு படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ ரத்னம் படத்தோட வெற்றி எந்த அளவு இருக்கும்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துக்கோங்க. காரணம், இந்த ரத்னம் படத்தோட வெற்றி எங்கே பாதிச்சுது அப்படின்னா, நம்ம அண்ணன் சுந்தர் சி பண்ண ஒரு விளையாட்டு தான். அரண்மனை பார்ட் 2 பார்ட் 3ன்னு சொல்லி ரெண்டு படங்கள் படுத்து தூங்குன நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா, அரண்மனை பார்ட் 4 இறக்குறாரு. கண்டிப்பாக இந்த படம் பாயை போட்டு படுத்து தூங்கிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப, சும்மாவாடா நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கம்பேக்கு கொடுத்துட்டார் சுந்தர் சி. ஏன்னா கடந்த 4 மாசமா தமிழ் இண்டஸ்ட்ரியில் தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நல்ல படமுமே இல்லை. அப்போ சரி ஓகே, நீங்கள் இந்த இடத்துல காட்டுங்க, நாங்கள் போய் தமன்னா வாட்ச் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேட்டரில் போய் தமன்னா ரசிகராக உட்காந்துட்டாங்க. ஆக மொத்தம் அரண்மனை 3 வந்து எல்லாரையும் அள்ளி போட்டு குத்துற விதமாக, எல்லா படங்களையும் அள்ளி போட்டு குத்துற விதமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்பன் இவன் எல்லாத்தையும் இழுத்து போட்டு சம்பாரிச்சிருச்சு. அந்த ஒரு வருமானத்தின் காரணமாக ரத்தனம் படம் ரத்தம் வழியும் படமாக மாறிடுச்சு. இதுதான் வந்து ஓடிடிலையும் தேட்டர்லையும் ஒரே மாதத்தில் ரிலீஸ் ஆனதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி எல்லா சினிமா கிரிட்டிக்குமே பேசுகிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியல. ஏன்னா விஷாலோட கிராஃபுமே நேற்று ஒரு படம் நடிச்சேன், இன்னைக்கு ஒரு படம் நடிச்சோம்லாம் கிடையாது. அவர் செல்லமே படத்தில் இன்ட்ரோ ஆனார். நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப இன்ட்ரோ ஆனார். நான்லாம் காலேஜ் முடிச்சு ஒரு டிகிரி முடிச்சு ஒரு 5 வருஷம் மீடியாவில் ஜாயின் பண்ணி இன்னைக்கு இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வரையும் அவர் நடிச்சிட்டு இருக்கார். 46 வயசு ஆகுது தலைவனுக்கு. ஆனால் இப்போ வரையுமே அவரோட வசூல் இதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவரோட பிஸ்னஸாக இருக்கட்டும், அவர் இருக்கக்கூடிய இடமும் கண்டிப்பாக அவர் எங்கே இருக்க வேண்டியவர், அவர் வாயால் அப்படி ஆயிட்டாரான்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் இடையே இருந்த ஒரு பிரச்சனை வந்து பேசப்பட்டு அவங்களுக்குள்ள சால்வ் ஆயிடுச்சு. அவங்க அடுத்த ரெண்டு படம் வந்து ஒன்றா பண்ணுறாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் இருக்குது. ஸோ அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் எங்கே பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைகா ப்ரொடக்ஷன்ஸில் விக்னேஷ் சிவன் தான் அடுத்து அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ண போகிறான்னு சொல்லி ஒரு இதெல்லாம் அப்டேட்லாம் விட்டாங்க. அதில் நயன்தாரா தான் ஹீரோவாக நடிக்க போகிறதாகவும் ஒரு பக்கம் பேசப்பட்டது. விக்னேஷ் சிவன் தான் ரொம்ப டாலரன்ஸ், அதாவது திணிக்கணுமே திணிச்சு நயன்தாரா நடிக்க வைக்க போகிறதாகவும், அதில் நயன்தாரா வந்து அஜித்துக்கிட்ட போய் சம்பளத்தை குறைக்க சொன்னதாகவும், நிறைய விஷயத்தில் ஸ்கிரிப்ட் காம்ப்ரமைஸ் பண்ண சொன்னதாகவும் இருந்தது. இதனால் அஜித் வந்து எனக்கு விக்னேஷ் சிவன் வேணான்னு சொன்னதுனால இந்த இடத்துல மகிழ் திருமேனி வந்து விடாமுயற்சி அப்படிங்கிற படம் லைக்கால கமிட் ஆனார். இதனால வந்து விக்னேஷ் சிவனுக்கும் அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் மனஸ்தாபம் ஆயிடுச்சுன்ற மாதிரி நிறைய விஷயத்தை நிறைய ஃபிலிம் கிரிட்டிக் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஒரு பக்கம் அதுவுமே நிறையா இது ஆகி இப்போ வந்து கடைசியாக வந்து போஸ்ட்போனில் இருக்குது. அதில் கால் ஷீட் பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ அடுத்த படமான குட் பேட் அக்லி அப்படிங்கிற படத்துக்கு கொடுத்து ஃபர்ஸ்ட் லுக் விட்டுட்டாங்க, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. இதில் யார் ஹீரோயின்? ஏன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்னு சொல்லிட்டு எல்லாருமே டீம் கேஸ்ட் அண்ட் குரூ வந்துட்டாங்க. பட் ஹீரோயின் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ ஹீரோயின் இந்த இடத்துல வந்து நயன்தாரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காதா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதுக்கு இவங்க வாங்குற சம்பளம் 10 கோடியாக இருக்குது. இந்த 10 கோடி சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடியும் அந்த படத்தில் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியும் அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் இருந்து எல்லா பிரச்சனைகளும் பேசி முடிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அஜித்துக்கும் நயன்தாராவுக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குது. ஸோ பில்லா, ஏகன், விஸ்வாசம் சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இருந்த அந்த ஒரு பட காம்பினேஷன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள இருந்த ஒரு கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், நயன்தாரா நிறைய இன்டர்வியூலுமே சொல்லியிருப்பாங்க, எனக்கு பிடிச்ச ஆக்டர் யார் அப்படின்னு கேட்டால் அஜித் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதனால திரும்ப அவங்களோட ஒரு காம்போ வரும்போது அது வெற்றி படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. நயன்தாராவுக்குமே கடைசியாக ஒரு 1.5 வருஷமாக சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு வெற்றி படமும் இல்லைன்ற பட்சத்தில் அஜித்தை வச்சு அவங்க ஒரு கம்பேக் கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயத்தை அஜித்தோட ஃபேன்ஸும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மீண்டும் வேப்பமரம் ஏறிய வேதாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதாளம் பொதுவாக முருங்கை மரம் தானடா ஏறும் அப்படின்னாங்க. ஒரு ரைமிங்காக வேப்பமரம்னு சொல்லிட்டேன். அது என்னடா மீண்டும் வேதாளம் வேப்பமரம்னு கேட்கலாம். ஸோ இளையராஜா அப்படின்னு பார்த்தாலே நமக்கே தெரியும், நல்ல இசைஞானி, நல்ல பாட்டை கொடுக்கக்கூடியவர். அதே நேரம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இளையராஜாவோட பாட்டை மணி நேர கணக்காக கேட்கலாம், பட் அவர் பேசுகிற பேச்சை 2 நிமிஷம் கூட கேட்க முடியாது அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி அவர் செய்யக்கூடிய செயலை காது கொடுத்தே கேட்க முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ராயல்ட்டி அப்படிங்கிற விஷயம். ஸோ ராயல்ட்டி, காப்பிரைட்ஸ் அது உங்களுக்கான உரிமையே இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து விமர்சனம் செய்யும்போது ஏதோ ஒரு இடத்துல கைவிட்டு ஆகணும் அப்படின்ற பட்சம் இருக்குது. இப்போ கூட அண்மையில் ரொம்ப ரீசெண்டாக வைரமுத்துக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை கூட போனது இல்லையா, மொழி பெரிதா பாடல் பெரிதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போனது, இசை பெரிதானு. அந்த இடங்களையுமே திரும்ப ராயல்ட்டி இஷ்யூலாம் எடுத்துகிட்டு வந்து பேசினாங்க. இளையராஜா நாளுக்கு நாள் ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆக மொத்தம் வேர்ல்டு வைடாக 235 கோடி ரூபாய் அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. அந்த படம் தமிழகத்தில் ரொம்ப ரீச் ஆனது காரணம் அந்த கண்மணி அன்போட காதலன் அப்படிங்கிற பாட்டு நம்ம யாருமே மறுக்க முடியாது. அந்த ஒரு இடத்துல அந்த ஒரு பட டீமே இளையராஜாவுக்கு வந்து thank பண்ணியிருக்காங்க. Thanks கார்டில் கூட இளையராஜா பேரை போட்டிருக்காங்க. நான் அப்பயே நினச்சேன், நீ thanks கார்டில் பேரை போடுற 100 கோடி ரூபா தமிழ்நாட்டில் வசூல் பண்ணுற இளையராஜா உனக்கு நோட்டீஸ் அனுப்ப போறாரியான்னு சொல்லி நான் மட்டும் இல்லை நிறைய ஃபிலிம் கிரிட்டிக் பேசிட்டு தான் இருந்தாங்க. அது மாதிரி இளையராஜா இப்போ என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, மஞ்சுமல் பாய்ஸ் டீமுக்கு வந்து நோட்டீஸ், ராயல்ட்டி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சதில் அவர் வந்து பணம் மட்டும் கேட்கல, ஒன்று பணத்தை கொடுங்க, அப்படி இல்லையா படத்துலேருந்து பாட்டையை தூக்குங்க அப்படின்னு. அந்த படத்துலேருந்து அந்த பாட்டை தூக்குனா அந்த படமே மிஞ்சாதுங்கிறத உண்மை. இப்போ பேசிக்காக நம்மளாம் என்ன பண்ணுவோம், சரி நம்மளை வச்சு ஒருத்தர் வாழ்ந்தாருன்னா சரி வாழ்ந்துட்டு போட்டுன்னு விடுவோம். ஏன்னா அதுவும் அந்த படத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே யங்ஸ்டர்ஸ், அந்த படத்தோட டேரக்டர்லேருந்து மியூசிக் டைரக்டர் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளை வச்சு ஒரு இளைஞர் கூட்டம், அதுவும் வேற்றுமொழி இளைஞர் கூட்டம் வளரணுன்ட்டு கண்டிப்பாக இளையராஜாவுக்கு அந்த பரந்தமனம் வேணும். அது இல்லைன்றதை மறுபடியும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. போட்டு வருவருன்னு வறுத்துட்டாங்க. நிறைய பேர் ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாட்டுக்கு வந்து ராயல்ட்டி கேட்குறக்காண்டி இளையராஜா வேறு தப்பு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், தப்பு இல்லைன்னு தான். அதுக்காக ஒரு பாட்டை வச்சு முன்னேறிட்டாங்கிறதுனால தப்பு சொல்லக்கூடாது, அப்படி ஒரு காவியத்தை கொடுத்தக்காண்டி தப்பு சொல்லக்கூடாது. ஆனால் அது இத்தனை நாள் கழிச்சு இப்போ ஒரு விஷயத்தில் ராயல்ட்டி கேட்குறது என்ன விதத்தில் நியாயம்ன்றதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்தியன் 2 படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு ரஜினி இன்வைட் பண்ணி ரஜினி வரலன்னு சொல்லிட்டாராம். ஸோ கமலுக்கும் ரஜினிக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். ஸோ அதை கிளிக் பண்ணி உள்ளே படிக்கும் போது தான் முழுசாக தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியன் 2 படம் வந்து பல வருடங்களுக்கு அப்புறமா, பல விமர்சனங்களுக்கு அப்புறமா வர ஜூலையில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கும் வந்து ப்ரொமோஷன் கிங்கான நம்ம உலகநாயகன் அவர்கள் கிடைக்கிற இடம் எல்லா இடத்துலையும் ப்ரொமோஷன் பண்ணுறாரு. அதாவது விக்ரம் படத்துக்கு எந்த அளவு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணீங்களோ அந்த அளவு இந்தியன் 2 ப்ரொமோஷன் பண்ணணும்னு சொல்லி லைக்கா சார்பில் சொல்லப்பட்டுச்சு. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஐபிஎல் மேட்ச்சில் போயிட்டு அவர் ப்ரொமோஷன் பண்ணிட்டு வந்தாங்க. கிடைக்கிற எல்லா இடத்துலையுமே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததான் அந்த படத்தோட ஆடியோ லான்ச் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்து நம்ம தலைவரை கூப்பிடுன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. பட் ரஜினி வரலன்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. பட் இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கமலோட படம் அப்படிங்கிறப்ப விக்ரம்க்கு அடுத்தே பார்த்தீங்கன்னா கமலோட ரசிகர்கள் ரொம்ப அதிகமாயிட்டாங்கன்ற பட்சத்தில் கமல் ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. நம்ம உள்ளே போகிறப்ப நம்மளை எதனா வந்து ஒரு தவறான வார்த்தை சொல்லிட்டாலும் நம்மளுக்கு அங்கே ஒரு மவுசு இல்லாமல் போயிட்டாலும் நம்மளுக்கு அடுத்து ஒரு படம் இருக்குது லைக்கால, அது வசூல் ரீதி அடியாயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் ரஜினி வரலன்னு சொல்லப்பட்டதா ஒரு தகவல் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி கமலுக்கும் ரஜினிக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இந்த நட்பை தட்ட முடியாத பட்சத்தில் ரஜினி எப்படி வரப்போறாரா வரமாட்டாராங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி வச்சிருங்க. தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் தான் அந்த பிரச்சனைகள், சென்சார், பயோபிக் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா, இப்போ பார்த்தீங்கன்னா நாடு விட்டு நாடு போயிட்டு நம்ம டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, ஸோ டொனால்ட் ட்ரம்ப்போட படத்தை, அதாவது அவரோட கதையை பயோபிக்கை படமாக எடுத்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் டெலிகாஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. எந்திரிச்சு ஸ்டாண்டிங் ஆவேஷன்லாம் எந்திரிச்சுன்னு கை தட்டியாக அந்த படத்தை பாராட்டியிருக்காங்க. இவ்வளோ பாராட்டுக்குள்ளான படம் திடீர்னு ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி திடீர்னு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பயோபிக், அவரோட வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை வச்சு தான் முழுக்க முழுக்க அந்த படம் எடுத்திருக்காங்க. நார்மலாக பிறந்து நார்மலாக வளர்ந்து அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு வல்லரசு நாட்டை எப்படி அவர் ஆட்சி பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை தான் அந்த கதையாக இருந்திருக்கு. ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. பட் இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவானா அப்படிங்கிறக்கூடிய ஒரு பெண்மணியை அவர் வந்து ஹர்ட் பண்ணக்கூடிய ஒரு காட்சி இருந்திருக்கு. அவரோட ரியல் லைஃப்ல என்ன இருக்குது அப்படின்னா, இவானா அப்படிங்கிறவங்க நம்ம டொனால்ட் ட்ரம்பை திட்டியிருக்காங்க. இதனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து அடிக்க போகிறது, திட்ட போகிறது மாதிரியான இன்சிடென்ட்லாம் அவரோட ரியல் லைஃப்லேயும் நடந்திருக்கு.
இதை டைரக்டர்கிட்ட அவர் சும்மா ஷேர் பண்ணியிருப்பார் போல. டைரக்டர் அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு படத்தில் சீக்வன்ஸாக வச்சிருக்காரு. இந்த படத்தை உடனடியாக நீங்கள் வந்து இந்த சீக்வன்ஸை டெலீட் பண்ணணும், ஆர்எல்ஸ் இந்த படம் வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்தே உடனே ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Not only the award function, அது எங்கேயுமே ஸ்க்ரீன் பண்ண மாட்டோம், அந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் இருக்கா, கிட்டத்தட்ட அந்த படத்தை முடைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பல மிரட்டல்களும் பல கண்டனங்களும் வந்திருக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு. ஆக மொத்தம் இந்தியா ஆக்டராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு ஆக்டராக இருந்தாலும் சரி, ஃபாரின் டொனால்ட் ட்ரம்ப், அதாவது ஒரு நாட்டோட முன்னாள் அதிபராக இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய விஷயத்தில் ப்ரூவ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஓவராலாக இந்த 5 நியூஸ்னை பற்றின விஷயங்கள் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அதாவது அஜித் நயன்தாரா திரும்ப பேர் ஆனது, ஸோ விஷாலோட ரீசெண்ட் டேஸ் ஆக்டிவிட்டி, அவரோட ரத்னம் படத்தோட அப்டேட்டாக இருக்கட்டும், மஞ்சுமல் பாய்ஸ்க்கு நம்ம இளையராஜா நோட்டீஸ் விட்டது சரியா தவறா, இந்தியன் 2 படத்துக்கு நம்ம ரஜினி வருவாரா மாட்டாரா, டொனால்ட் ட்ரம்போட பயோபிக் பற்றின உங்களோட நிறைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஜி சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.